ஆண்கள் பெண்களுக்கான சிறந்த தையலகம் மதன் டெய்லர்ஸ். அனைத்து வகை துணிகளும் சிறந்த முறையில் தைத்து தரப்படும். நம்பர் 6, சாவடி தெரு, கோரிப்பாளையம், மதுரை 2.
எல்லா புகழும் இறைவனுக்கு. மொழி பழசு பொருள் புதுசு நண்பர்களே, தமிழன் வீர விளையாட்டு சிலம்பம். ஸோ இன்றைக்கி சிலம்பத்தை பற்றின ஒரு வீடியோ தான் பார்க்க போகிறோம். பூரா குட்டி குட்டி சிலம்ப வீரர்கள் மாப்பிள்ளை தான் வந்து இதுக்கு உங்களுக்குலாம் ட்ரைனிங் கொடுத்துக்கிட்டு இருக்காப்புல. ஸோ சிலம்பத்தோட வரிசைகள் பற்றி பார்க்க போகிறோம், அதோட பாரம்பரியம் பற்றியும் பார்க்க போகிறோம். வாங்க நேரம் நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம்.
சிலம்பம் நம்மளோட தற்காப்பு கலை அப்படிம்பாங்க. பாரம்பரிய தற்காப்பு கலை, தமிழனோட பாரம்பரிய தற்காப்பு கலை. ஒரு சிறப்பான தற்காப்பு கலைன்னா அது சிலம்பம் சொல்லலாம். இன்றைக்கும் நிறைய பேர் அதை தொன்று தொட்டு கொண்டு போய்கிட்டே இருக்காங்க. ஸோ அந்த சிலம்பத்தை பற்றின ஒரு விஷயங்களை பற்றி நம்ம பண்ணணும், நம்ம சேனலில் ரொம்ப நாள் நினச்சிட்டே இருந்தோம். ஸோ அதை பண்ணலான்ற ஐடியாவில் தான் பண்ணியிருக்கோம். இது எப்படின்னா, இன்றைக்கி வந்து பாடம் மட்டும், ஒவ்வொரு பாடம் அது என்னென்ன சிலம்பம் எப்படி எப்படி சுற்றுறாங்க, எப்படி அதோட மெத்தட் என்னன்றதை வந்து நம்ம ஒரு பாடம் மட்டும் தான் இன்றைக்கி பண்ண போகிறோம். ஸோ இன்றைக்கி பாடம் நம்ம மாப்பிள்ளை பிரதீப் பண்ணுறாப்புல. பிரதீப்னு சொல்ல சொல்ல பசங்க பண்ணுவாங்க. வாங்க என்னென்ன பாடம் இன்றைக்கி நமக்கு சொல்லித்தர போகிறாங்கன்னு பார்ப்போம்.
பிரதீஷ் ஒன்றாம் படம் வெளிச்சுத்து போடுங்க, வெளிச்சுத்து. ஓகே, உள் சுத்து போடுங்க பிரதீஷ். ரைட், ஓகே, பகுலி போடுங்க, பகுலி போடுங்க. ஓகே, நாலாம் படம் போடுங்க, வீடு வெட்டுங்க. Okay, stop. அஞ்சாம் படம் ஸ்டார்ட் பண்ணுப்பா. ரைட், கிறுக்கி போடுங்க. நாலாம் படத்தில் கிறுக்கி. ரைட் ரைட், உடான் போடுங்க, போடுங்க. ம், ஓகே, சரிங்க எடு. ரைட், ஓகே. நாலாம் படத்தில் நான் நாலாம் படம் நாலு வீடு கட்டுங்க. 16ஆம் படம் போடு. குருணம் போடுப்பா. ஓகே, ஆரம்பிக்கலாமா? சுருள் படம் ஃபஸ்ட்டு குருணம் போட்டு ஆரம்பியா. சின்ன குருணம் போட்டு ஆரம்பிச்சுட்டு அப்புறம் குரு அப்புறம் போயிரு சுருள் படம் ஸ்டார்ட் பண்ணுப்பா. ம், போடு வேமா, போடுப்பா வேமா. தருண் ஓடியா. 14 கிரி போடுங்க தருண்.
ஸ்டார்ட் பண்ணுங்க ரச்சனா. ம். ஓகே போகலாம்.
இந்த மாதிரி நம்ம பாரம்பரியமான விஷயங்களை பற்றியும் நம்ம அடிக்கடி போட்டுக்கிட்டே இருக்கோம். ஸோ நம்ம சேனலை வந்து மறக்காமல் subscribe பண்ணிடுங்க, பெல் பட்டன் அமுக்குங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, comment பண்ணுங்க.
பார்த்துக்குங்க. எல்லா ரத்தங்கள் சொல்கிற மாதிரி எல்லாம் பண்ணிடுங்க. அடுத்த ஒரு நல்ல வீடியோ உங்களை சந்திக்கிறேன். உங்கள் ஜாஃபர்.
பாய்.
தேங்க்யூடா.